சங்க இலக்கியத்தின் தொல்லெச்சம் கண்ணகி. திருவள்ளுவருக்கு பிறகு தமிழர்களால் அதிகமாக கொண்டாடப்படும் கதாபாத்திரம் கண்ணகி. சமகாலத்தில் எழுதப்படாத யாவும் புனைவே. அதுபோல் கண்ணகி கதாபாத்திரமும் குன்ற குறவர்களால் சொல்லக்கேட்டு இளங்கோவடிகளால் இயற்றப்பெற்றது. இந்த புனைவு கதையை இளங்கோவடிகள் இயற்றும்போது சங்க இலக்கியத்தின் தாக்கம் கண்ணகியின் கதாபாத்திரத்தில் தென்படும். தான் பயின்ற சங்க இலக்கியத்தின் முக்கிய கூறுகளை கண்ணகி கதாபாத்திரத்தில் வைத்திருப்பர் இளங்கோவடிகள். மண்ணோர் முதல் விண்ணோர் வரை போற்றும் கண்ணகி கதாபாத்திரம் சங்க இலக்கியத்தின் தொல்லெச்சமே. வாருங்கள், தென்புலத்தாரிடமே சங்க இலக்கியத்தின் காப்பியா கண்ணகி என்பதை கேட்போம். கண்ணகியின் பெயர். கண்ணகி என்ற பெயர் சங்க காலத்திலேயே இருந்துள்ளது. கடையெழு வள்ளல்களில் ஒருவரான பேகனுடைய மனைவியின் பெயர் கண்ணகி. குளிரால் நடுங்கிய மயிலுக்கு போர்வை கொடுத்த பேகனின் வள்ளல் தன்மையை கபிலர் புறநானூற்று பாடலில் உரைக்கிறார். இந்த பேகனுடைய மனைவியான கண்ணகி பெயரைத்தான் இளங்கோவடிகள் தன் காப்பியத்தின் கண்ணகி கதாபாத்திரத்திற்கு வைத்துள்ளார். இளங்கோவடிகள் சங்கம் மருவிய காலத்தில் சிலப்பதிகாரத்தை எழுதியதால் சங்க இலக்கியத்தின் தாக்கம் அவருக்கு இருந்திருப்பதில் வியப்பொன்றுமில்லை. மாதவியின் கதை. அழகிய கண்ணகியை மணந்து இல்லற வாழ்க்கை நடத்தி வந்த கோவலன் மாதவியின் அழகில் மயங்கி அவளுடன் சென்று விடுகிறான். அதனால் கண்ணகி மனம் வருந்தி வாடுகிறாள் என்பது சிலப்பதிகாரம் கூறும் கதை. இந்த கதையும் பேகனுடைய வாழ்விலிருந்தே எடுத்தாளப்பட்டுள்ளது. பேகனின் மனைவியான கண்ணகியை மறந்து ஒரு பெண்ணின் அழகில் விரும்பி அவளின் நல்லூருக்கு தேரை ஓட்டிச் சென்று அப்பெண்ணுடன் பேகன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இச்செய்தியறிந்து கபிலர் மற்றும் பரணர் முதலிய புலவர்கள் பேகனுக்கு அறிவுரை கூறி கண்ணகியுடன் சேர்ந்து வாழ நிர்பந்திக்கிறார்கள் என்பதை புறநானூற்று பாடல்களில் காணலாம். கோவலன் மாதவியின் அழகில் மயங்கி அவளுடன் சென்றான் என்ற செய்தி புறநானூறு பாடலின் தொல்லெச்சமே. ஒற்றை முளைச்சி வேங்கை மரத்தடியில் நின்றவள்.
மதுரையை எரித்த கண்ணகி தன் ஒற்றை முளையை கிள்ளி எறிந்து சேர நாட்டு திருச்செங்குன்று சென்று வேங்கை மர நிழலில் நின்றாள் என்பது சிலப்பதிகாரம் கூறும் கண்ணகியின் கதை. இந்த கதையில் வரும் ஒற்றை முளைச்சி என்பது புதிதல்ல. சங்க காலத்திலேயே நற்றிணை பாடலில் ஒரு முளையை அறுத்த திருமாவுண்ணி என்ற கதை வருகிறது. தலைவனை பிரிந்து பசலை நோயில் வாழும் தலைவி தோழியிடம் உரைப்பதாக அமைந்த பாடல் இது. இந்த செய்தியை கண்ணகியின் மேல் ஏற்றி கூறியுள்ளார் இளங்கோவடிகள். பொதுவாக பெண் தெய்வங்கள் கிமுவிலிருந்தே மரத்தடியில் நிற்கும். இதற்கு நற்றிணையில் வேங்கை மரத்தடியில் நின்ற திருமாவுண்ணி, பாலை மரத்தடியில் நின்ற ஒற்றை முளைச்சி, இசக்கி, தாராதேவி என்று பல உதாரணங்கள் உள்ளன. சங்ககால நற்றிணை பாடலில் எரிமருள் வேங்கை கடவுள் காக்கும் என்ற வரிகள் இதை உறுதி செய்கிறது. மதுரையை எரித்த கண்ணகி 15 நாள் சேரநாட்டு செங்குன்றத்தில் ஒரு வேங்கை மரத்தின் நிழலில் நின்றாள் என்பது சங்க இலக்கிய செய்தியின் தொல்லெச்சமே. கண்ணகியை உயர்ந்தோர் தொழுதேத்தும் Pattini தெய்வமாக கூற அக்கால தெய்வங்களின் பண்புகளில் முக்கியமான வேங்கை மரத்தடியில் நிற்பதை கண்ணகியின் மேல் ஏற்றியுரைக்கிறார். நடுகல். போரில் இறந்த வீரனுக்கு நடுகல் எடுப்பது சங்ககால மரபு. அவ்வாறு நடுகல் எடுக்க காட்சி, கல்கோல், நீர்ப்படை, நடுகல், வாழ்த்து, வரந்தருதல் என 6 நிலைகள் உள்ளன என்பதை தொல்காப்பியம் உரைக்கிறது. அந்த 6 நிலைகளுடன் வஞ்சி காண்டத்தில் இளங்கோவடிகள் கண்ணகிக்கு நடுகல் எடுப்பதை விளக்குகிறார். சங்க மரபில் பொதுவாக பெண்களுக்கு நடுகல் எடுப்பதில்லை. ஆனால் கண்ணகியை இறைநிலைக்கு உயர்த்த சங்ககால மரபின் தாக்கத்தில் இளங்கோவடிகள் கண்ணகிக்கு நடுகல் எடுத்துள்ளார். சமகாலத்தில் எழுதாத யாவுமே புனைவுகள் கலந்துதான் இருக்கும் என்பது இயற்கை நீதி. கண்ணகியின் கதை குன்ற குறவர்களால் சொல்லக் கேட்டு இளங்கோவடிகள் எழுதியதால் அக்கால சூழல், பண்பாடு, இசை, தொழில், வாழ்க்கை முறை போன்றவற்றுடன் அவரின் சங்ககால அறிவையும் சேர்த்து கதை மாந்தர்களை வடிவமைத்துள்ளார் என்பதே திண்ணம். சங்கம் மருவிய காலத்தில் எழுதப்பட்ட நூலாக இருந்தாலும் சங்க இலக்கிய செய்திகள் நிறைந்த கதாபாத்திரம் கண்ணகி. தன் காப்பியத்தின் முக்கிய கதாபாத்திரமான கண்ணகியின் பெயர், பண்பு, குணாதிசயம், கதை என எல்லாவற்றையும் சங்க இலக்கியத்தின் தாக்கத்திலேயே இளங்கோவடிகள் வடிவமைத்துள்ளார் என்பது ஒரு வியப்பான செய்தி. சங்க இலக்கியத்தின் கற்பனை கதாபாத்திரம் கண்ணகி என்பதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுக. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Share பண்ணுங்க, Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.